அடுத்தது பயிற்சி 3.5இல் 5th sum. P of x ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. q of x என்ற பல்லுறுப்புக்கோவையால் வகுக்க x minus 7 divide by x plus 2 என்னும் விடை கிடைக்கிறது எனில் q of எக்ஸை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. பி ஆஃப் எக்ஸோடைய வேல்யூவையும் q of எக்ஸையும் வகுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிதுன்னா x minus 7 divide x plus 2ங்கிற விடை கிடைக்கிது. ஆனால் q of எக்ஸ்ன்னு என்ற பல்லுறுப்புக்கோவை வந்து தெரியாது. அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சது என்னது? பி ஆஃப் எக்ஸு அந்த பல்லுறுப்புக்கோவை எடுத்துக்கலாம். X square minus 5 x minus 14. இப்போ இதிலிருந்து நம்ம காரணிப்படுத்துக பண்ண போகிறோம். பெருக்குனா மைனஸ் 14 வரணும், கூட்டுனா மைனஸ் 5 வரணும். அப்போ 7 2 14ன்னு வரும். இப்போது பெரியனோட குறியில் மைனஸ் போட்டோன்னா கழிக்கும் போதும் மைனஸ் 5ன்னு வந்துடும், பெருக்கும் போதும் மைனஸ் 14ன்னு வந்துடும். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் 5 எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 7 எக்ஸு, அடுத்தது ப்ளஸ் 2 எக்ஸ்ன்னு எழுதிக்கணும், மைனஸ் 14. இப்போது எக்ஸ் இதிலேருந்து காமனாக வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸு மைனஸ் 7 ப்ளஸ் 2வை இங்கே வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸு மைனஸ் 7ன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து காமனாக என்ன இருக்குது? X minus 7 into x plus 2ன்னு கிடைக்கும். இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு பி ஆஃப் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? இந்த P of x Q of எக்ஸையும் வகுக்கும் போது என்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க? X minus 7 divide by x plus 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு என்ன, பி ஆஃப் எக்ஸையும் q of எக்ஸையும் வகுக்கும் போது கிடைக்கும் ஆன்சர் என்னது? X minus 7 divide by x plus 2ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு பி ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரியும், கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதை இதில் சப்ஸ்டிட் பண்ணால் x minus 7 into x plus 2 divide q of x equal to இதோட வேல்யூனா x minus 7 divide by x plus 2. இப்போது இந்த மல்டிப்புளில் இருக்கிறது நம்மளுக்கு இங்கே போனால் என்ன வரும்? டிவைடில் வரும். அப்போ அதை எழுதிக்கலாம். இப்போ 1 divide by q of x equal to இது ஆல்ரெடி இருக்கிறத எழுதிக்கலாம், x minus 7 divide by x plus 2 into இது வந்து 1 டிவைடு மல்டிப்புள் இருக்குது, இங்கே போனால் டிவைடில் வரும். இப்போ x minus 7 into x plus 2ன்னு கிடைக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு இந்த எக்ஸ் மைனஸ் 7உம் எக்ஸ் மைனஸ் மல்டிப்புளும் டிவைடும் கேன்சல் ஆகிடும், ரிமைனிங் இருக்கும் 1 divide by q of x equal to என்ன இருக்கும்? 1 divide by x plus 2 into x plus 2ன்னு இருக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? q of எக்ஸுங்கிற பல்லுறுப்புக்கோவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து டிவைடில் இருக்குது, ஈக்குவல் டு வந்தாண்டு கொண்டு போகலாம், மல்டிபிள் வந்துடும். இது இங்கே டிவைடில் இருக்குது, ஈக்குவல் டு வந்தாண்டு கொண்டு போனால் மல்டிபிள் வந்துடும். அப்போ x plus 2 into x plus 2 equal to q of எக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போது இந்த எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 2வையும் மல்டிபிள் பண்ணுறோம்.
பெருக்கும் போது x into x x square plus இதை இதோட பெருக்கும் போது, ரெண்டாவது வேரியபிளோட பெருக்கும் போது டூ எக்ஸுன்னு கிடைக்கும். அடுத்து இதையும் இதையும் பெருக்கிறோம், டூ எக்ஸு. இதையும் இதையும் பெருக்கும் போது ரெண்டு ரெண்டு நாலுன்னு கிடைக்கும். Equal to q of x. இப்போ இதை ரெண்டுத்தையும் கூட்டணும். X square plus two x, two x கூட்டினா four x plus four equal to q of x. நம்மளுக்கு என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருந்தாங்க? q of X தான் கேட்டிருந்தாங்க. அப்போ therefore q of x equal to x square plus four x plus four. இதுதான் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. ஃபைனலி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.